Hello guys, welcome to Pura Nanban. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாம் டைட்டிலே பார்த்துருப்பீங்க, புறா வந்து சீக்கிரம் முட்டை விடுறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குற அளவுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டாப்பிக்குள்ளே வந்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினர்ஸ் இப்போ புறா வாங்க போகிறீங்க, ஃபஸ்ட் டைம் புறா வாங்க போகிறேன் ப்ரோ அப்படின்னா ஒரு டூ த்ரீ பேராக எடுத்துருவாங்க. அப்போ தான் அது உங்கள் கேஜை வந்து பயப்படாமல் பழகும். அந்த கேஜில் வந்து இப்போ த்ரீ பேர் எடுத்துகிட்டு வரீங்கன்னா ஆறு புறா இருக்கும் உங்கள்கிட்ட. ஆறு புறானா ஆறு ரேக் வைக்காதீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு டூ ரேக் இல்லை த்ரீ ரேக் இருக்க மாதிரி பாருங்கள். ஒரு கேஜ் ரெடி பண்ணல டென் ரேக் அதுக்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் அதுக்குன்னு அந்த கேஜில் அதுக்குன்னு ஒரு அறையை ரெடி பண்ணி அது முட்டை வைக்கிறதுக்கு ரெடி ஆகும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எடுத்துக்கங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, புறாவுக்கு வந்து ரெக்கை வெட்டி வாங்கிட்டு வராதிங்க. ரெக்கை வெட்டி வாங்கிட்டு வந்தால் அதால் டேப் போட்டு வாங்கிட்டு வாங்க. ரெக்கை வெட்டி வாங்கிட்டு வந்தால் அதால் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. அதனால் டேப் போட்டு வாங்கிட்டு வாங்க. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, மூணாவது பாயிண்ட் வந்து கரெக்டாக ஒரு ஜோடியில் ஆணும் பெண்ணும் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஆணும் ஆணும் ஜோடியாகவும் பெண்ணும் பெண்ணும் ஜோடியாகவும். அதனால் கரெக்டாக ஒரு பேரில் ஆணும் பெண்ணும் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா, அந்த புறா முதல்ல முட்டை ஒரு ஸ்டேஜில் இருக்கா இல்லை பட்டாவான்னு பார்த்துங்க. பட்டானா ஒரு டூ மந்த்ஸ் ஆகும். இல்லை ப்ரோ அடல்ட்டு பேர் தான் அப்படின்னா அது உங்கள் கேஜை பழகுன பிறகு எக்கு வைக்கும். இது வந்து மூணாவது பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நாலாவது பாயிண்ட் என்னென்னா, உங்கள் புறா முட்டை விட போகுது அப்படின்னா அது வந்து பெண்ணும் ஆணும் ஒரே இடத்துல நிற்காம ஆண் வந்து பெண்ணை விரட்டிக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்புறம் வந்து கேஜில் வந்து அதுக்குன்னு ஒரு அறையை எடுத்து ரெண்டும் ஒன்றா உட்காந்து முணுவும் கும்மாளிக்கிற மாதிரி அது ஒரு சவுண்டு விடும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்புறம் வந்து குச்சி எடுக்கும். அப்படின்னா பண்ணாலே உங்கள் புறா ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே எக் வச்சிரும். இதை வந்து நம்ம நாலாவது பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சாவது பாயிண்ட் வந்து உங்கள் புறா வந்து எக்கு வைக்க மாட்டுது அப்படின்னா, நல்லா அடல்ட்டு பேராக இருக்குது ப்ரோ, எக்கு வைக்க மாட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கேஜுக்கு எதுக்க பூனை நாய் இந்த மாதிரி காக்கா தொல்லை இந்த மாதிரி இருக்காமல் பார்த்துக்குங்க. அப்படி பூனை நாய் காக்கா அந்த மாதிரி தொல்லை இருந்துச்சுன்னா புறா பயந்துக்கிட்டு எக்கு வைக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டில் எடுத்துகிட்டு வர புறா. அதே உங்கள்கிட்ட ஏற்கனவே எக் வச்சு பழகி இருந்துச்சுன்னா அதோட வேலையை அது ரொட்டீனாக பார்த்துக்கிட்டு இருக்கும். இப்போ ஃபஸ்ட் டைம் எக் வைக்கிதுன்னா இந்த மாதிரி பூனை நாய் காக்கா இந்த மாதிரி தொல்லை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் கேஜை செட் பண்ணி வச்சுங்க. இப்போ ஆறாவது பாயிண்ட் என்னென்னா, உங்கள் புறா வந்து ஃபஸ்ட் டைம் முட்டை வச்சுச்சு ப்ரோ, முட்டை வச்சு சிக்கு எடுத்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு one month one month two month gap ஆகிட்டு ப்ரோ, இன்னும் எக் வைக்கல அப்படின்னா காரணம் வந்து உங்கள் புறா வந்து உங்கள் புறாவுக்கு வந்து கொழுப்பு அடைச்சிருக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா கோதுமை அதிகமாக போட்டிருப்பீங்க. கோதுமை அதிகமாக போட்டால் கொழுப்பு சத்து அதிகமாக அடைச்சதுனால புறாவுக்கு வந்து முட்டை ஃபார்ம் ஆகாது. அப்படி ஃபார்ம் ஆனாலும் வெளில வர முடியாது. இது வந்து ஒரு பாயிண்ட்டு. இப்போ வந்து கோதுமை அந்த கொழுப்பு கட்டியை எப்படி ரிமூவ் பண்ணுறதுனா, நெல் போடுங்க. அதிக அளவுக்கு நெல் போடுங்க. நெல் போட்டிங்கன்னா சுத்தமாக கொழுப்பு சத்தே இல்லாமல் க்யூ க்யூர் ஆக ஆரம்பிச்சிரும். க்யூர் ஆன பிறகு உங்கள் புறா மறுபடியும் ரொட்டீனாக எக் வைக்கிற வேலையை ஆரம்பிச்சிரும். அந்த எக் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பொட்டுக்கடல அப்புறம் தண்ணியில் நெய் கலந்த தண்ணி வைங்க. வச்சிங்கன்னா கரெக்டாகிடும். அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்னென்னா, ஏழாவது பாயிண்ட்டு தான் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, புதுசாக புறா வாங்கின ஆர்வத்தில் இந்த அறிகுறிலாம் தெரிஞ்சு முட்டை விட போகுதுங்கிற அறிகுறியில் அது முட்டை விட போய்ட்டு உக்காந்தாலும் அந்த புறாவை அடிக்கடி தூக்கி தூக்கி பார்க்குறது, இந்த தப்பை வந்து பிகினர்ஸ் அதிகமாக பண்ணுறீங்க. இந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் அதிக புறா வாங்கி வச்சுருந்தா கூட அந்தளவுக்கு அது பய பயப்படாமல் இருக்கும். நீங்கள் ஒரு ஜோ ஒரு பேர் ரெண்டு பேர் தான் வாங்கியிருக்கப்ப நீங்கள் அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அது முத்தம் சுத்தமாக எக் வைக்காமல் கூட உங்கள் கேஜை விட்டு போகிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்கள் புறாவை பார்த்துக்குங்க. அடுத்து எட்டாவது பாயிண்ட்டு. எட்டாவது பாயிண்ட் வந்து உங்கள் ஃபுட்டு தான். உங்கள் ஃபுட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியான எக்கும் குவாலிட்டியான சிக்ஸும் கிடைக்கும். உங்கள் ஃபுட்டில் வந்து ஒரு புறா எக்கு அதிக ரொம்ப லேட் பண்ணுதுன்னா அதுக்கு வந்து அதிகமாக பொட்டுக்கடலை வைங்க. அது தின்று தவட்டுற அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சிங்கன்னா அந் அந்த மீதம் போடுற அளவுக்கு பொட்டுக்கடலை வைங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படி வச்சாலே அதுக்கு கொழுப்பு சத்து மீண்டும் உருவாகி அது கரெக்டாகிடும். என்னோடய சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரோத்தாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டும் ஒரே சைஸில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் சிக்ஸ்லாம் குவாலிட்டியாக கிடைக்கணும்னா பொட்டுக்கடல குவாலிட்டியான ஃபுட்ஸு போட்டால் கரெக்டாக இருக்கும். அடுத்து பாயிண்ட் வந்து ஒன்பதாவது பாயிண்ட்டுக்கு போயிடலாம். பாயிண்ட் நைன் என்னென்னா கேஜோட செட்டப். கேஜ் செட்டப் என்னென்னா ரேக் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாது. அதுக்கு பெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஓடு வச்சு கட்டிக்கலாம். இது ஓவரால் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆப்பிள் பாக்ஸ் தான். ஆப்பிள் பாக்ஸும் பெட்டராக இருக்கும். இதை விட நீங்கள் சின்ன சின்னதாக ரெடி பண்ணிங்கன்னா அதால் கரெக்டாக போயிட்டு எக் வைக்க அந்த ப்ளேஸ் வந்து அதுக்கு செட் ஆகாது. இதை வந்து நீங்கள் பாயிண்ட் நைனாக எடுத்துக்கலாம். ஓவரால் எல்லா எல்லா கிளியரும் உங்களுக்கு எல்லா டவுட்டும் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். என் கேஜ் செட்டப் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பீஜன்ஸ் வளர்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ மறுபடியும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம்னு வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்கிட்ட வந்து டூ பேர், ஒரு மேலு ஒரு சிங் ஒரு ஃபீமேலு சிங்கிளாக தான் இருக்குது. அது இன்னும் பேராகல. இப்போ நான் டூ பேர் தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு பேர் பார்த்திங்கன்னா எக்கில், ஒரு பேர் வந்து சிக்கில் இருக்குது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் எக்கில் இருக்குது. இந்த இந்த சிக்கோட பேரண்ட்ஸ் யாருன்னா, இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு வாட்டி ரீவைண்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் புறா எடுக்க போகிறீங்கன்னா த்ரீ பேர் இல்லை அட்லீஸ்ட் டூ பேர்னாச்சும் எடுத்துருவாங்க. கேஜ் செட்டப் வந்து நாலு புறா இருக்குன்னா ஒரு கேஜுன்னு ரெடி பண்ணாலே டென் ரேக்ஸ் இருக்கணும். இல்லை அதுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து புறாவுக்கு வந்து கொழுப்பு சத்து அடைஞ்சிருந்துச்சுன்னா பொ பொட்டுக்கடல இல்லை நெல்லுனால கொழுப்பு சத்து அடைக்கும். பொட்டுக்கடலைக்கும் கொழுப்பு சத்து உடையாது தான். அதுக்கு வந்து நெல் அதிகபட்சம் நெல் வைங்க. நெல் வச்சாலே க்யூர் ஆகிடும். அப்புறம் வந்து பேர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. மேல் அண்ட் ஃபீமேல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, மேலுக்கு கம்மியான வயசு ஃபீமேலுக்கு அதிக வயசு இருக்கக்கூடாது. ஒன்று வந்து இப்போ இந்த சிக்ஸு ரெண்டும் வெளில வந்துச்சுன்னா அது ரெண்டும் பேராகிடும், ஒரே வயசாக இருக்கும். அதே மேலு சின்னதாக இருந்து இப்போ இதில் உள்ள ஃபீமேலையும் இந்த எக்கில் உள்ள மேலையும் பேர் போட்டால் ஒத்து வராது. அந்த மாதிரி சின்ன மேலே வாங்கிட்டு வந்துடாதீங்க. அடுத்து அடுத்து கேஜில் இருக்க புறா வந்து எக்லே பண்ண போகுதுன்னா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது கரெக்டாக அதுக்கான கேஜில் அது எக்லே பண்ணிக்கும். அப்படி வேறு கேஜில் வந்து குச்சி அடிக்கிட்டு வேறு கேஜில் எக் வச்சாலும் அது விட்டுருங்க. அது அந்த குச்சி எடுக்கிற கேஜ்லேயே அதுக்கப்புறம் உட்காந்துச்சுன்னா எக்கை நீங்கள் எடுத்து வச்சா கூட அது கரெக்டாக ஃபிட் பண்ணி அது கொண்டு வந்துடும். மீண்டும் ஒரு வாட்டி சொல்கிறேன், ஃபுட்டு முக்கியமாக அதிகமான ஃபுட்டு, நல்ல குவாலிட்டியான ஃபுட்டு போடுங்க. அதுக்கான வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுறேன், என்னென்ன வீடியோ போடணும், என்னென்ன ஃபுட்டு குவாலிட்டியாக போடணும்னு. அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் அந்த வீடியோவாக தான் இருக்கும். வேணும்னா ஒரு மெசேஜ் மட்டும் சொல்லுங்கள், வேணும்னா இந்த மாதிரி வீடியோ வேணும் ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு வீடியோ வரும். அவ்வளோதான் கைஸ் வீடியோ. இந்த வீடியோ பார்த்ததில் உங்களுக்கு புறா முட்டை வைக்காத காரணம், எந்தெந்த டயத்தில் முட்டை வைக்கும், எல்லா டவுட்டும் உங்களுக்கு ஆல் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.